அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நாகரத்தினம், கூடுவாஞ்சேரியிலிருந்து பேசுகிறேன். நான் வந்து கடந்த ஒரு மாசமாக அட்சய வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணேங்க. அதை பற்றி நான் ரிவ்யூ கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்திருக்கேன். என்னதான் ஏதாவது ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் அது வந்து தூங்குறதுக்கு மரத்துக்கு தாங்க வரணும். நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அதாவது வீட்டுக்கு வரணுங்க. அப்போ அந்த வீடுன்றது அதுக்கு நிம்மதியை கொடுக்கணுங்க, வள வளத்தை கொடுக்கணும், வாழ்க்கையை கொடுக்கணும், செல்வத்தை கொடுக்கணும், சுகத்தை கொடுக்கணும், வளர்ச்சியை கொடுக்கணும். அப்போ அந்த வீடு எவ்வளவு முக்கியம் ஒவ்வொரு உயிர்களுக்கும் அப்படின்றத பற்றி நான் நிறைய நேரம் சிந்திச்சிருக்கேங்க. அப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா, நாங்கள் மயன் விதிலாம் படித்தது இல்லைங்க. அது அசுரர்களுக்குன்னு சொல்லுவாங்க. அது தேவர்களுக்கு கட்டக்கூடிய விஸ்வகர்ம விதி நாங்கள் படிக்கலைங்க. மகாகவி காளிதாசர் எழுதிய பூர்வ காலாமிர்தம் அப்படின்ற அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய ஏழு காண்டங்களை படித்ததே இல்லைங்க. ஆனால் இந்த வாஸ்து எப்படிக்குன்னா, மனிதர்கள் என்ற இந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும், மனித ஆத்மாக்கள் அனைவருக்குமே மிகவும் மிக மிக நுட்பமான வகையில் பயன்படக்கூடிய ஒரு விஷயம்னா அது நம்ம அட்சய வாஸ்து விதி என்று சொன்னால் அது மிகையாகாதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கிட்டு தேடி பார்த்தாலும் நமக்கு அப்படியே பொருந்தி வருதுங்க. பொருந்தி வந்தால் தானேங்க அது விஷயம், அது விதி. அப்போ தான் நம்ம அதை விதின்னு நம்ம ஏற்றுக்க முடியும். அப்படியே பொருந்தி வருது. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ அட்சய வா வாஸ்துனா இப்போ வந்து சிவில் இன்ஜினியர், நான் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிக்கலை. எனக்கு இந்த வகுப்பு சேர்றதுக்கு முன்னால் ஒரு நான் சிவில் இன்ஜினியரிங் படிக்கலை, அது மாதிரி சிவில் கா அதாவது டிப்ளமோ கோர்ஸ் எனக்கு தெரியாது. நான் வந்து கெமிஸ்ட்ரி படித்தேன், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, எம்எல் வந்து சட்டம் படிச்சிருக்கேன். அப்போ இந்த அதாவது எந்த வித எந்த வித ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமே எனக்கு தெரியாது. அதுபோக ஜோதிட நிபுணர்கள் அந்த ஜோதிட நூல்களில் இருக்கக்கூடிய கட்டடப்பதியை பற்றிய அந்த விதிகளும் எனக்கு தெரியாது. மயன் விதி தெரியாது, அது மாதிரி விஸ்வகர்ம விதி தெரிய தெரியாது. ராமாயணத்தில் வந்து அந்த பர்ணசாலை அமைக்கும் போது ராமர் வந்து வீட்டுக்கு பின்னால் அந்த மலைகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து அவங்க கட்டுனதை நான் படிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதெல்லாம் அப்போ அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ரூல் இருக்குது அப்படின்றது மட்டும்தாங்க தெரியும். மற்றபடி எந்த பேசிக் இதுவுமே வந்து எங்களுக்கு இந்த அட்சய வாஸ்து, அதாவது வாஸ்து பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய துறையே வேறு. அப்போ நான் எப்படி இந்த அட்சய வாஸ்துக்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்க்கும்போது, நான் வந்து பா நீங்களே நான் பாருங்களேன், ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் எடுத்துக்கோங்க, சொந்த வீடு வச்சுருக்கவங்க எல்லாமே அந்த ஐம்பது வீட்டுக்காரங்களும் அவங்க சொந்த வீட்லேயே வசிக்கிறாங்க. அவங்க அங்கே வசிக்கிறதே இல்லைங்க. அந்த வீடு அவங்கள அங்கே இருக்க விடுறதில்ல. அவங்க மேக்சிமம் ஒரு ஐம்பதுக்கு ஒரு பத்து பேர் கூட அந்த அவங்க சொந்த வீட்டில் அவங்க வசிக்கிறதே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு வந்து வேலை விஷயமா வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி பார்த்தா கூட அவங்க அந்த சொந்த வீடு கட்டியிருக்காங்கல்ல, அது போன்ற அமைப்பு இருக்கிற வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேற அமைப்பு இருக்க வீட்டில் தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுடைய அமைப்புக்கு, அவங்களுடைய ஜாதக அமைப்புக்கு, அவங்க நான்காம் பாவம் எப்படி இருக்கோ, அதுக்கு தகுந்த மாரி வீட்ல தாங்க அவங்க இருப்பாங்க. அதுதான் அங்க வந்து அட்சய அதாவது வாஸ்துக்கும், நாம வசிக்கக்கூடிய கட்டிடத்துக்கும், நம்ம ஜாதகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்புங்க. இப்ப எங்க வீட்லயே நாங்க நாலு பேர் இருக்கோம். என் பையன், என் பொண்ணு, நானு, என் வீட்டுக்காரர். இப்ப என் பையனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சுங்க. அப்ப நான் இப்போ ஒவ்வொருத்தவங்க நாலு பேருடைய இதையும் ஜாதகத்தையும் நான் போட்டு பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, இப்ப நாங்க ரெண்டு பேர் தான் வீட்ல இருக்கோம். என் பொண்ணு படிக்கிறது காரணமா வெளிய போயிடுறாங்க. என் பையன் வேலை காரணமா வெளிய போயிடுறாங்க. என் மருமகளும் வேலை காரணமா வெளிய போயிடுறாங்க. அந்த வீட்ல இப்ப எப்படின்னா, இப்ப எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் தான் வந்து அந்த என்னுடைய ஜாதகப்படி சமையலறை சரியாவே இல்லங்க. அதனால வந்து நாங்க ரெண்டு பேரும் அதனுடைய விதிப்பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவங்க மத்த மூணு பேருக்குமே அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வெளியேறிறாங்க. அந்த வீட வெளியேத்திருது. காரணம் அவங்க கிரக அமைப்பு நல்லா இருக்கு. அத அவ அத வந்து அதனால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு அவர்கள் அனுபவிக்க விடாமல், அவர்களுடைய கிரகம் அவர்களை வெளியேற்றி அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இப்ப நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி பக்காவா வீடு கட்டியிருப்பாங்கங்க. ஆனா, அவங்க அந்த வீட்ல இருக்க மாட்டாங்க. அவங்க ஏன்னா அந்த வீட்ல இருக்கக்கூடிய அமைப்பு அவங்க ஜாதகத்துல இருக்காது. சிலருக்கு வந்து நான் நான் இதே இது இன்னொரு ஒரு ஃபேமிலிக்கே பார்த்தேங்க. நாலு ஃபே நாலு பேரு ஃபேமிலியில மூணு ஆண்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தா எல்லா மூலையுமே பாதிச்சிருக்கு. அதுல ரெண்டு பேர வெளியேத்திருச்சு. ரெண்டு ஆண் குழந்தைங்கள வெளியேத்திருச்சு. ஆனா, அந்த தகப்பன் வந்து அதே வீட்ல தான் இருக்காரு. என்னன்னு கேட்டா, அவருக்கு அங்க வாஸ்துப்படி வீடு சரியில்ல. ஆனா, அவர் ஜாதக அமைப்பு நல்லா இருக்கு. அதனால அந்த கிரகங்களுடைய வலிமை அதிகமா இருக்கனால, அவர் அந்த வீட்ல அப்படியே மேனேஜ் பண்ணி இருந்துகிட்டே இருக்காருங்க. அந்த வீடுக்கு அந்த வீடு அவரை ஒன்றும் செய்யவில்லை. அந்த வாஸ்து அவரை பாதிக்கவில்லை. அப்ப ஒரு குடும்பத்தில எத்தன பேர் இருந்தாலும், எத்த அவங்கவங்களுடைய அந்த ஜாதக அமைப்புப்படி அவங்களுடைய வாஸ்து வந்து கட்டாயமா பாதிக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாரி அது அவங்கள வந்து அந்த கிரக வலிமைகளை பொறுத்து, அவங்க அங்க வந்து குறைபாடு இருந்தா கூட அத பயன்படுத்த முடியும். அப்படின்றதையும் நான் இங்க வந்து ஆணித்தரமா நான் வந்து இந்த அட்சய வாஸ்து கிளாஸ்ல நான் படிச்சேங்க. அப்ப இதுங்க வந்து அ கட்டடத்துல நான் நுழைஞ்ச உடனே நாங்க எங்களுக்கு வந்து இப்ப இப்ப பார்க்குறோம். ஒரு நம்மளே வந்து கூப்ட்டு போறாங்க ஒரு இடத்த பார்க்கறதுக்கு. கட்டடத்துல பிரச்சனையா? இல்ல அதாவது அடிமனையில பிரச்சனையா? அப்படின்னு முதல்ல பார்க்க சொல்றாங்க. வீடு வாங்கும்போதே. நீங்க வந்து அத நீங்க அங்க இடத்துக்கே போ வேண்டாம் நாங்க. நேரா நம்ம வந்து என்ன தெரியுமா பார்க்கலாம்? நீங்க யார் வாங்க போறாங்களோ அவங்க ஜாதகத்த குடுங்க. நாங்க வீட்ல உட்கார்ந்த இடத்துல இருந்தே பார்க்குறோம். மத்த இடத்துலலாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? நாங்க போவோம், ப ஸ்பாட் விசிட் பண்றோம். இரண்டு மணி நேரமாக நாங்க சுத்தி, சுத்தி எல்லாத்தையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டல்லாம் வச்சு வீட்ல எனர்ஜிலாம் எப்படி இருக்குன்னுலாம் பார்க்குறோம். அப்படின்லாம் நெறைய பேர் சொல்றாங்க. நீங்க சுத்தி எத்தன பேர் எத்தன காணொளிய நீங்க பார்த்தா கூட, நீங்க மயங்கிறாதீங்க அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்ங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்த நான் உட்கார்ந்த இடத்திலேயே பார்க்கலாங்க. நீ உங்களுக்கு இப்ப இன்னைக்கு ALP லக்னம் என்ன போகுதோ, அத வச்சு உங்களுக்கு உங்களுடைய வீட்டின் அமைப்ப நான் இங்க இருந்தே சொல்லிற முடியும். அது அது மட்டும் இல்லங்க. ஸ்தல வாஸ்து ஸ்தல வாஸ்து பார்க்குறோம்னு சொல்றாங்கல்ல. நீங்க உங்க அதையுமே நாங்க ALP லக்னத்த வச்சு, சுத்தி உங்க வீட்ட சுத்தி என்ன இருக்கு? என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு? நீங்க எந்த அமைப்புல அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க? உங்க வீடு வந்து அதாவது அத தெருக்குத்துல வருதா, இல்லை உங்களுக்கு கார்னர் பிளாட்டாக இருக்கா, தலைவாசல் எந்த திசையில் இருக்குது, எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறு நீங்கள் வந்து ஏ டு இசட் பிரித்து மேய்ஞ்சிடலாங்க. இந்த ஜாதகத்தை வச்சே உட்கார்ந்த இடத்துலேருந்தே பார்த்துடலாம். அவ்வளோ வந்து அருமையாக இந்த அட்சய வாஸ்து போய்கிட்டே இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்போதே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இதையும் பார்க்குறோங்க. அப்போ அப் முதல்ல இருந்தே அதை பார்த்து பா பாக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு வந்து அதிலே கொஞ்சம் லேசாக ஒரு இது இருந்தது. அதனால தான் நான் அந்த அட்சய வகுப்பு வாஸ்து சேர்ந்து பார்த்தேன். பார்த்தா எனக்கு வந்து இப்போதாங்க அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. எனக்கு வந்து நான் இந்த இது ஸ்கேன் ரிப்போர்ட்டுன்னு தான் இதை சொல்லுவேன் ஜாதகத்தை. இந்த இது வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா, லென்ஸு வச்சு பார்ப்பாங்கல்ல, லென்ஸே தேவையில்லை. இந்த லென்ஸுன்றதே இந்த அவங்கவுங்க ஜாதகம் தாங்க. இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டினுடைய அமைப்பை தெரிஞ்சுக்கலாங்க. எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அது அது இருக்கணுங்க. இல்லாட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை தற்பொழுது சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு வந்து ALP லக்னம் என்ன போகுது. அப்போ இப்போ நான் வந்து அடிமனையில் பிரச்சனை இருக்கா, நான் கட்டமே போட மாட்டேன், வெறும் ALP லக்னத்தை மட்டும் சொல்லிடுவேங்க. இல்லை கட்டுன வீட்டில் பிரச்சனை இருக்கா, கிரகங்களை கட்டத்தில் போட்டு நிறச்சி சொல்லிடுவேங்க. இது எல்லாம் என்ன இதுக்கும் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ பஞ்சபூத தத்துவங்கள் காலபுருஷ லக்னத்தில் அந்த கட்டத்தில் இயங்குதுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்கனவே தெரியும், நெருப்பு ராசி இருக்குது, நீர் ராசி இருக்குது, காற்று ராசி இருக்குது, நில ராசி இருக்குது. ம் இத்தனை ராசியிலே ஒன்று அஞ்சு ஒம்பது நெருப்பு ராசி, ரெண்டு ஆறு பத்து உங்களுக்கு நில ராசின்னு தெரியும், மூணு ஏழு பதினொன்று காற்று ராசின்னு தெரியும், நாலு எட்டு பன்னெண்டு உங்களுக்கு நீர் ராசின்னு தெரியும். அப்போ இந்த தத்துவங்களை, அதாவது பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கி தான் ஒவ்வொருத்தவங்களுடைய வீடும் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த வீடும் இந்த ஜாதக கட்டத்தில் தான் இருக்கிறது. வீடுனா நாலாம் இடம்ன்றது என்னங்க, அவங்கவுங்க வீடு, சொத்து, சுகம். அப்ப இந்த ஜாதகனுடைய சுகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் அந்த வீட்டில் இருக்கு. அப்ப அந்த வீட்டை வந்து நம்ம உடம்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய உயிர் நாடி பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய ஜாதக கட்டத்துல தான் இருக்கு. இங்கிருந்து அதுக்கு உயிர் போய்கிட்டு இருக்கு. அப்ப நம் உங்களை அப்போ நம்மளை வந்து இருபத்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்மளை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கிறது வந்து நாலு திசைகளும் எட்டு திக்குகளும் இல்லைங்க, நம்மளுடைய ஜாதக கட்டம் தான். அப்போ என் ஜாதக கட்டத்துல என்னுடைய நாலாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அழகா நல்லா என்னுடைய வீட்டை நான் அழகாக அனுபவிக்க முடியும். நான் இப்போ பொதுவாக பெரும்பாலும் பார்ப்பேங்க, எங்கே போனாலும் எனக்கு வந்து நல்ல பெரிய வீடாக தான் அமையும், நீளமான வீடாக தான் அமையும், நல்ல வீடாக தான் அமையும். எப்பயுமே வாடகை வீடு தாங்க, ஆனால் எங்கே போனாலுமே நல்ல வசதி வாய்ப்புகளுடைய ஒரு நல்ல வீடு அமையும். சில நேரங்களில் திசைகள் மாறி ஒரு ஒரு இதுக்கு முன்னால் நாங்கள் இப்போ இருக்கிற வீட்டுக்கு முன்னால் இருந்தாலும் தென்கிழக்குல கரெக்டாக டைரக்ஷன் என்ட்ரன்ஸு என்னென்ன பாடுபட்டிருப்போம்னு உங்களாலேயே நீங்கள் கற்பனை பண்ணியிருக்க முடியும். ஏன்னா என்னுடைய ஜாதகம் அந்த நேரத்தில் அப்படி இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்போ எப் என்னென்னா எனக்கு இப்போ இன்னைக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி தாங்க நான் ஒரு ஆகாத திசை ஆகாத திசையில் போய் எனக்கு வீடு அமைஞ்சு நான் போய் உட்கார்றேன்.
ஏன்னா அது எனக்கு ஆகாத திசையாக இருக்குது. அப்போ அது அப்படி தான் அமையுது. அப்போ நீங்கள் உங்களுக்கு வீடு வந்து எந்த திசையில் அமையணும் அப்படின்றத உங்களுடைய லக்ன புள்ளி சொல்லிருங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, உங்களுக்கு என்ன புத்திநாதன் போய்கிட்டு இருக்காரு அவங்க சொல்லிடுவாங்க. அப்போ இந்த திசைகள் வந்து உங்களுக்கு ஆகாத திசை என்று என்பதை நான் உங்கள் கட்டத்தை பா ஒன்றுமே நான் கணக்கே போட வேணாம். எந்த என்னென்ன இது முக்கியமாக ஒரு நாலே நாலு கிரகங்களை பார்த்துட்டா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டா நான் சொல்லிடுவேங்க. இந்த இந்த நாலு திசைகளை நீங்கள் குறிப்பிட்ட இந்த நாலு திசைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படின்னா எங்கே தாங்க போகிறது, வீட்டை விட்டு போயிடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இல்லைங்க, வீட்டை விட்டுலாம் போக வேண்டாம். உங்களுக்கு ஆகாத திசை என்று நாலு இருக்கும்போது ஆகக்கூடிய திசை என்று ரெண்டு இருக்கும்ல, அந்த திசையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன். இப்போ அந்த அஞ்சரைப்பட்டியில் அஞ்சரைப்பட்டி வைத்தியம்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டே வைத்தியம் பார்க்குறதுக்கு பேர் தான் அஞ்சரைப்பட்டி வைத்தியம். அதே மாதிரி இந்த வாஸ்துல உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது கோளாறு இருக்குது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக நீங்கள் உங்களை எங்கிட்டு பார்த்தாலும் பாருங்களேன், இடிக்கணும், இல்லைன்னா அதை வந்து மூடிடணும், இடித்து தள்ளிடணும், இல்லை வீட்டை விட்டே காலி பண்ணி போயிடணும், இப்படி தான் சொல்யூஷன் சொல்கிறாங்க. It is not at all solution. உங்கள் ஜாதகத்தில் வந்து வாஸ்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு எப்படி சொல்லுதோ அதே ஜாதகம் உங்களுக்கு அதில் தீர்வு இருக்குன்றதையும் சொல்லுதுங்க. அதை தான் நாங்கள் அஞ்சரைப்பட்டி வைத்தியமே சொல்கிறோம். அவ்வளவு எளிமையான பரிகாரங்கள் இந்த அட்சய வாஸ்து கிளாஸில் இருக்குங்க. ரொம்ப மைனூட்டாக, ரொம்ப ரொம்ப நுண்ணியமாக, நு நுணுக்கமாக ஆய்ந்து ஆராய்ந்து எங்களுக்கு அந்த சொல்யூஷனை சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதெல்லாம் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னு கேட்டால் வாஸ்துனாலே அப்போ எல்லாரும் அலறாங்க. ஏன்னா ஐயோ அவரை கூப்பிட்டு அவர் அதை இடிக்க சொல்லுவார், அதை மாற்ற சொல்லுவார், அதை தூக்க சொல்லிடுவார், அதை விற்க சொல்லிடுவார், வீட்டையே மாற்ற சொல்லிடுவாங்க, நம்ம எங்கே போகிறது, நம்ம பொருளாதார நிலைமை சரியில்லையே அப்படின்னு. இந்த அட்சய வாஸ்துவோட என் ப்ராடக்டே யாருன்னா ஜாதகர் தாங்க. ஜாதகர் தான் பெனிஃபிஷியரி. அப்போ ஜாதகத்தில் தான் அவருடைய எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது. என்ன நஷ்டம் இருக்கோ அதை சரி பண்ணுறதுக்குரிய தா தாரக மந்திரமே அவங்கவுங்க ஜாதக கட்டத்தில் தாங்க இருக்குது அப்படின்றத வந்து அட்சய வாஸ்து கிளாஸில் ரொம்ப அருமையாக சொல்லித்தராங்க. இப்போ வெறும் கட்டடத்தை வந்து போகிறோம், நாங்கள் மனையை பார்க்குறோம், மனை நல்லா இருக்கா அப்படின்னா அதாவது தெருக்குத்து விழுந்திருக்கா, கிராஸாக இருக்கா, அதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாங்க. கட்டட நான் ஜாதக கட்டத்தை பார்க்குறேன், இன்றைக்கி அவருக்கு என்ன லக்னம் போகுது அதை வச்சு நாங்கள் டிக் பண்ணிடுவோங்க. அவருக்கு இந்த அமைப்பு இப்படி தான் வருது, இதுதான் அவர் யூஸ் பண்ண போகிறாரு, அதில் என்ன கரெக்ஷன் சொல்லணும் அதை சொல்லிடுறாங்க. அதை அழகாக செஞ்சிடலாம். கிரகங்களை நிரப்பின பிறகு பார்த்தா இன்னும் ஒரு புதுசாக ஒரு பரிமாணம் கிடைக்குங்க. அப்போ அதை வச்சும் நாங்கள் வந்து அழகாக அவருக்கு எந்தெந்த திசையை அவர் பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்லிடுறோம். இப்போ நாங்கள் நெகட்டிவாக சொல்கிறதில்ல, பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் இது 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 இருக்குங்க, உங்களுக்கு வந்து அது சாதகமாக இல்லை, அதனால சாதகமாக இருக்கக்கூடிய திசைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள் அப்படின்றத அவங்களுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லைங்க, என்ன இப்போ வந்து கலர் பெயிண்ட்லாம் அடிச்சிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? நான் இப்போ இப்போ நாங்கள் இருக்க வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வந்து அந்த ஜன்னல் கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஆனால் கரெக்டாக அதே இடத்துல வந்து டார்க் ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நான் எனக்கு அது வந்து வீட்டுக்கு நான் வந்து இந்த ஒரு வருஷம் ஆச்சுங்க. அதை இப்போ பார்ப்பேன் நான், என்ன இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும் வித்தியாசம் இப்படி ஒரு டார்க் கலர் அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு. அதை பற்றி யோசிக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சு, இப்போ தான் எனக்கு அதோடைய அர்த்தம் புரியுது. அப்போ என்னென்னா ரிஃப்ளெக்ட், அதை அந்த அப்சர்வ் பண்ணணும், சூரிய வெளிச்சத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்காண்டி அந்த இடத்துல டார்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. Because அந்த இடத்துல அந்த ஈஸ்ட் சைடில் ஜன்னல் இல்லை, அதனால அதை அடித்து வச்சுருக்காங்க. அது ஒரு ஒரு மிக நுட்பமான விஷயங்க. ஒரு பெயிண்ட்டு ஒரு பெயிண்ட்டு கலரு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தருது. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து வசிக்கக்கூடிய வீட்டில் வந்து எல்லா உயிரினங்களும் அட் அட்ராக்ட் ஆகுங்க. அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ என்ன திசை போகுதுன்னே சொல்லிடலாம். இப்போ நிறைய வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் அதிகமாக வருவாங்க, புறா அதிகமாக வரும், காக்கைகள் வருவாங்க. இப்போ காக்கைகள் வந்து உங்களுக்கு கதவை அடிக்கடி தட்டிக்கிட்டே இருப்பாங்க சில வீட்டிலலாம். சில வீட்டில் பா சிலருக்கெல்லாம் பாருங்களேன் வந்து தலையில் அப்பப்போ வந்து தட்டிக்கிட்டே போவாங்க. அப்போ என்னென்னா, காக்கைன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி தெரியும், சனி பகவானுடைய வாகனம் என்று தெரியும். ஏன் வந்து அவர் வந்து சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக கூப்பிட்டு வந்து சாப்பிட்டு போகிற விஷயங்கள்லாம் தனி. ஆனால் சில நேரங்களில் பார்த்தா ரொம்ப அதிசயமாக கதவை வந்து தட்டுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு செய்தியை நமக்கு வந்து சொல்ல வர்றாங்க அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு. அது நம்ம நீங்கள் உடனே எடுத்து நம்ம எதை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அதை அதுக்குரிய அந்த கட்டத்தை பார்த்துட்டோம்னா என்ன என்ன விஷயம் அப்படின்றது நமக்கு கண் கூட தெரிஞ்சு வந்துருங்க. அது மட்டும் இல்லை, அந்த அட்சய வாஸ்து கிளாஸில் எங்கள் சத்யநாராயண் சார் வந்து அவ்வளோ அருமையாக சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் அந்த இரு ரெண்டரை ரெண்டு மணி நேரம் இல்லைங்க, ரெண்டு மணி நேரம் கிளாஸ் நாலு மணி நேரமாக போகும். எப்பயுமே அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து என்னன்னு கேட்டால் ரெண்டு மணி நேரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வகுப்பு போய்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு எப் எப் அதாவது எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது எப்படி முடியுது அப்படின்றது தெரியவே தெரியாதுங்க. இந்த எங்கள் வீட்டில் அதாவது அட்சய லக்ன ப பத்ததி ஜோதிட முறை படிக்கிறக்கூடிய எங்கள் வீட்டில் எல்லாம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கோபமாகவே இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் ரெண்டு மணி நேரம்ன்ற கிளாஸ் எப்பயுமே குறைஞ்சது மூணு நாலு மணி நேரம் தான் போகும். அவ்வளோ விஷயங்கள் அது பாட்டுக்கு நீங்கள் கேட்டால் அப்படி நம்ம கேட்காமலே இந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்களா, அது அந்த வகுப்பில் நிகழ்ந்து கொண்டே இருக்குங்க. அது இந்த அட்சய வாஸ்து படிக்கிற போது அந்த அதிசயம் அந்த அப்படி அந்த கிளாஸே வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும், எனர்ஜிஃபுல்லாக இருக்கும், அப்படி இருக்குங்க அந்த வ வகுப்பு. அந்த எனர்ஜியை என்ஜாய் பண்ணுறதுக்காண்டியே நம்ம அந்த வகுப்பில் சேரணுங்க. இந்த வகுப்பு கிடைச்சதுக்கு நான் எத்தனையோ இதுக்கு முன்னால் ஜென்மத்தில் எத்தனையோ நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் எனக்கு இந்த வகுப்பு கிடைச்சது அப்படின்றத நான் நொடிக்கு நொடி உணர்றேன். அதில் அந்த வகுப்பில் வந்து சொல்லும்போது ஐயா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு டே எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்கு மேலே எந்தெந்த பொருளாக நீங்கள் யூஸ் பண்ணலையோ அந்த பொருளாம் முதல்ல எடுத்து டிஸ்போஸ் பண்ணுங்க. அதுதான் ஃபஸ்ட்டு கண்டிஷனாகவே வச்சாங்க. என்னன்னா எதுக்கு அதோடைய லாஜிக் பிஹைண்ட் the logic என்னன்னா, பழைய பொருள் அப்படின்றது சனி பகவானுடைய காரத்துவம். இப்போ அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஹைலைட்டான ஒரு டச்சிங்கான விஷயத்தை எங்கள் ஐயா சொன்னாங்க, சத்யநாராயண் சார் சொன்னாங்க. எப்படின்னா, ரமண மகரிஷி இறந்து போகும்போது அவருக்கு பின்னால் ஓடிக்கிட்டு இருந்த அந்த வாட்ச் நின்றுச்சு. அப்போ ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு பொருளோட தொடர்பு இருக்குது. இப்படி சொல்லலாம், ஒரு பொருளோ எவ் எல்லா பொருளுக்கும் ஒரு ஆத்மாவோட ஒரு தொடர்பு இருக்குதுங்க. இப்போ நம்மளாம் பாருங்களேன், நம்ம வீட்டில் இப்போ பழங்கால பொருள் நிறைய பொருள் சேர்த்து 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 வச்சுருப்போம். அப்போ அந்த அதாவது இது எங்கள் அப்பா ஞாபகமா, இது எங்கள் தாத்தா ஞாபகமா அப்படின்லாம் நம்ம சேர்த்து சேர்த்து வைப்போம் இல்லைங்களா? அதில் அவங்களுடைய ஜீவன் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த அட்சய வாஸ்து படிச்சனால என்ன ஆகுதுன்னா, நான் எப்போ பார்த்தாலும் இப்போ மாப்பும் கையுமா அலையிறேங்க. எங்கள் கழிவறையை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா கழிவறைன்றது உங்களுக்கு நமக்கு எனக்கு வந்து நல்ல லாபம், மகிழ்ச்சி, வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா என் வீட்டு கழிவறை நான் சுத்தமாக வச்சுருக்கணும். அங்கே சோறு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு நான் சுத்தமாக வச்சுருக்கணுன்றது இந்த வாஸ்து வகுப்பு எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குங்க. இப்போ எப்போ பார்த்தாலும் எங்கிட்டு பார்த்தாலும் three six three sixty degree நான் வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி பார்க்குறேன். எந்த பொருள் தொங்குது, ஒட்டடை இருக்கா, எது அனாவசியம், எது அவசியம் அப்படின்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படியே வேரியேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த வாஸ்து கிளாஸ் வந்து நல்ல ஒரு பயங்கரமான எஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் நான் வந்து ஏதோ சுய சுயசரிதைலாம் சொல்ல வரல, நான் உணர்ந்ததை சொல்கிறேன். காரணம், ப அந்த சனி பகவானுடைய தாக்கம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்றதுல நாங்கள் வந்து ரொம்ப நுட்பமாக உணர்ந்தோம். காரணம், அங்கே வந்து சனி பகவான் என்னுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கக்கூடாதோ அங்கே இருக்காருங்க. அப்போ நான் பார்த்து பார்த்து தானே செய்யணும். அப்போ எனக்கு வந்து எல்லாமே என்னுடைய இது இந்த வைஃபை மாதிரிங்க. நாங்கள் வந்து நம்ம கான்டாக்டில் இல்லாட்டினாலும் கனெக்டடாக இருப்போம். நம்ம ஜாதகத்துக்கும் நம்ம வாஸ்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். வைஃபை கனெக்ஷன் மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் இயக்கிக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் ரொம்ப உண்மை. இந்த வாஸ்து கிளாஸ் இப்போ எல்லாரும் நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்து சொல்லும்போது அவங்க வீட்டு விஷயத்தையும் சொல்கிறோமா, அப்போ அவங்க என்ன தெரியுமா கேட்குறாங்க, என்ன நீங்கள் ஏதாவது தேவதைகளை கையில் வச்சுக்கிட்டு சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. நாங்கள் கையில் வச்சுருக்க தேவதைகள் ரெண்டே ரெண்டு தாங்க. அட்சய வாஸ்து விதிகள், அட்சய லக்ன பத்ததி ஜோதிட விதிகள். இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுடைய தேவதைகள். இவங்க ரெண்டு பேர்த்த கையில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் மூலமாக வாஸ்துவை பார்த்து உணர்ந்துக்கிட்டு இருக்கோங்க. இது ரொம்ப அப்படி ஒரு அருமையான வகுப்பாக அது போய்கிட்டே இருக்குது. எங்கள் வகுப்பில் வந்து சிலர்லாம் அந்த ரிவ்யூ கொடுக்கும்போது சொல்கிறாங்க, பதினெட்டு வருஷமாக இருபத்தஞ்சு வருஷமாக நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கேன், நான் இந்த வாஸ்து விதிகளெல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்லியிருக்கேன். அவங்களாம் என்ன கஷ்டப்படுவாங்களோ தெரியல, அந்த கஷ்டத்தில் எனக்கும் பங்கு இருக்கும் தானே. நல்ல வேளை இந்த வாஸ்து கிளாஸ் நான் இப்போ வந்து படித்து சேர்ந்துட்டேன். நான் அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பேன். நான் செய்த தவறுகளுக்கு நான் அவங்ககிட்ட இதை இந்த மாதிரி நான் தெரியாமல் செஞ்சுட்டேங்க அப்படின்றத கேட்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கங்க. இது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாஸ்து கிளாஸ் படித்தவங்களுக்கு படித்ததுக்கும் இந்த சட்டத்துக்கும் ரொம்ப ஒரு இது இருக்குங்க. எல்லாருமே வந்து என்ன ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறாங்க அப்படின்னா என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் போட்டு பார்ப்பாங்க, வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்ப்பாங்க. அப்போ வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்க்கும்போது என்னென்னா உங்களுக்கு தெரியாது, முன்னோர்கள் பேர் தெரியாது, பங்காளிய பேர் வராது, பார்த்தா பக்காவாக இருக்க மாதிரி இருக்கும், நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வாங்கின பிறகு தான் தெரியும் அங்கே பங்காளி சண்டை இருக்கிறது தெரியும், அங்கே கேஸ் பெண்டிங்காக இருக்கிறது தெரியும். அதெல்லாம் வந்து நீங்கள் என்கரன்ஸ் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் போடணும். அவ்வளோ விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ பட்டா வாங்குறதுல அவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸ்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பட்டா உடனே கிடச்சிருமா? உங்களுக்கு என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் வில்லங்க இல்லாட்டினாலும் வீட்டில் அதாவது கட்டடத்தில் அடிமனையில் பிரச்சனை இருக்கா அப்படின்றது தெரியணுமா? நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் நாலாம் பாவத்தை பாருங்கள், நல்ல இடத்துல இருக்காங்களா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும். இல்லையா அந்த பட்டா வாங்குறதுலேயே உங்களுக்கு நாலு வருஷத்தை இழுத்துட்டு விட்டுருங்க. நீங்கள் போ போ காசு கொடுத்துருப்பீங்க, பணம் சேல் சேல் அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க, பணத்துக்கான பணம்லாம் கை மாறி இருக்கும், பட்டா கைக்கு வந்து சேராதுங்க.
பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ அந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகத்திலே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இப்போலாம் நீங்கள் வந்து வீடு வாடகை, இப்போ நிறைய பேர் வீடு வாடகையில் நிறைய ஹவுஸ் ஓனர்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. எத்தனை பேர் எத்தனை வீடு வச்சுருந்தாலும் நிறைய ஒரு சிலருக்கு தாங்க அந்த குடித்தனக்காரங்க சொல்லுவாங்களே, வாடகை தான் ரொம்ப நல்லா அருமையாக அமைவாங்க. மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு அமைய மாட்டாங்க. என்ன காரணம்னா, அந்த வாடகைக்கு வர்றவங்க இல்லை, உங்கள் ஜாதகம் காரணம். காரணம் அந்த நாலாம் பாவம் வந்து எங்கே உட்காந்துருக்குன்றதை பொறுத்து தாங்க அமையும். அது உட்காரக்கூடாத இடத்துல உட்காந்துருந்தா நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வாடகைக்கு வர்றவங்க உங்களுக்கு பிரச்சனைகளைத்தான் கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, லீக அதாவது லீகல் ப்ராக்டிஷனர்ஸ் அட்வொகேட்ஸ்லாம் கட்டாயம் அட்சய வாஸ்து படித்தாங்கன்னா இந்த ஆர்சிஓபி கேஸை பற்றி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த வாஸ்துக்கும் பயங்கரமான சம்மந்தம் இருக்குங்க. எந்த இடத்துல அவங்களுடைய படுக்கை அறை இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணுங்க. அது ஹாலில் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக கணவன் மனைவி பிரிவு தான் ஏற்படும். இது என்னங்க கதை சொல்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, உங்கள் வா வாஸ்து இதை பாருங்க, உங்கள் ஜாதகம் இப்போ பாருங்க, புதன் எங்கே இருக்குன்னு பாருங்க, ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்க, இடையில வந்து ஏன் புதன் வந்து நடுவில் உட்காந்துருக்காருன்னு பாருங்க. அப்போ இடையில நான் புதன் வந்து உட்காந்துருக்காருன்னா வேற ஏதோ காரணம். இதெல்லாம் உங்கள் ஜாதகம் சொல்லுது, நாங்கள் சொல்லலை. அதுவும் அதாவது உங்கள் கட்டடத்தை பார்க்குறோம், அங்கே வந்து ஹாலில் வந்து உங்கள் பெட்ரூம் அமைஞ்சிருக்கா அப்படின்னா அங்கே பாருங்க, உங்கள் ஏழாம் பாவத்து ஏழாம் பாவத்து அதிபதி போய் எட்டில் உட்காந்துருப்பார். அப்போ பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த வாஸ்துவாக வச்சுக்கிட்டே நீங்கள் அப்படியே ஆல் ரவுண்டு வரலாங்க. எல்லா பிரச்சனைகளையும் இதில் நம்ம சொல்லி முடிச்சிடலாம். இதுக்கு எல்லாம் மூல காரணம் அடிப்படை நம்ம ஜாதகம் தாங்க. அவ்வளோ விஷயங்கள் அதில் வந்து அந்த அட்சய வாஸ்துல பொ புதஞ்சு கிடக்குது. இந்த அலாவுதீன் அற்புத விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வர்ற மாதிரி தேக்க தேக்க பூத மாதிரி அவ்வளோ விஷயம் கிளம்பிக்கிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கோம்னா, எங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அடிப்படை ஜோதிய வகுப்பில் வந்து அதாவது முதல் அடிப்படை வகுப்பு, முதல் மா மேல்நிலை வகுப்பு, அதாவது உயர்நிலை உயர்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்புன்னு வச்சுருக்கீங்களோ, அதே மாதிரி எங்களுக்கு அட்சய வாஸ்துல நீங்கள் வச்சு எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு இதில் விஷயம் புதஞ்சு கிடக்கு. நீங்கள் இப்போ சிவில் இன்ஜினியர்ஸ், இந்த ஆர்கிடெக்ட் படித்தவங்களாம் இருக்காங்களா, அவங்க கட்டாயம் இந்த அட்சய வாஸ்து படிக்கணுங்க. தயவு செய்து அவங்க தான் வந்து ரொம்ப முக்கியமாக படிக்கணும். காரணம், அவங்க வந்து பிளான், அவங்களுக்கு பிளான் அழகாக பக்காவாக போடுறாங்கங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. டெக்னிக்கல் சைடு அவங்க ரொம்ப சவுண்டாக இருக்காங்க. பட் இது பேசிக்கான விஷயம். இந்த அடிப்படை விஷயம் கரெக்டாக இருந்தால் நீங்கள் டெக்னிக்கலாக என்ன வேணாலும் பண்ணிக்கலாமே. இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பெண்கள் வந்து இப்போ அமேசானில் கிச்சன் ஐட்டம்லாம் சும்மா மலிவான விலையில ரெடிமேடாக ஐட்டம் கிடைக்கிது, வாங்கி வாங்கி எல்லா இடத்துலையும் மாட்டி வச்சிடுறாங்க. கிச்சனில் கட்டாயம் அந்த கிச்சனுக்கு மேலே எந்த இதுவும் சுமையும் இருக்கக்கூடாதுங்க. அந்த சுமைகளை அகற்றணும். நீங்கள் பாட்டுக்கு கிடைக்குதே, ஈஸியாக கிடைக்கும், இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு கிடைக்குன்னு தூக்கி தூக்கி எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் பாருங்கள், ரெடிமேட் டக் டக்குன்னு ஃபிட் பண்ணி வச்சிடுறாங்க. அது தேவையான இடத்துல வைக்கணும், தேவையான விஷயத்துக்கு வைக்கணும். அதுவும் கூட உங்கள் ஜாதகத்தை பார்த்து வைக்கணும். அப்படி வைக்கும்போது நமக்கு இதாகும். இல்லாட்டினா அது நெகட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதனால் எந்த பக்கம் யார் எப்படி என்ன எந்த விதமான எவ்வளவு வித்தியாசமான காணொளிகளை போட்டாலும் மயங்கி விடாதீர்கள். எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதுதான். நுட்பமான விஷயம் இங்கே அட்சய வாஸ்துல அடங்கி இருக்குங்க. எல்லாரும் இங்கே வந்து படையெடுக்கலாம். ஏன்னா இது வந்து இவ்வளவு நுட்பமான விஷயங்களை எங்கள் ஐயா சொல்லி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு அமைதியாக சிரிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. அவர் சித்த நிலையில் உட்காந்துருக்காரு, அந்த ஞான நிலையில் உட்காந்துருக்காரு. ஆனால் அவ்வளோ விஷயம் இதில் நுட்பமாக சொல்லி கொடுத்துருக்காருங்க. இதை நாங்கள் வந்து மறுக்கவே முடியாது. அவர் பெற்ற அந்த ஞானத்தை எங்களுக்கு அவ்வளோ தாராளமாக வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு. அது இந்த பிரபஞ்ச சக்தி தூக்கி தூக்கி கொடுக்குற மாதிரி அவர் எங்களுக்கு அப்படியே அள்ளி அள்ளி வழங்கிக்கிட்டே இருக்காரு. இந்த பிரபஞ்சமும் அவருக்கு கூடி கூடியாக கொட்டி கொட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விஷய ஞானத்தை தானமாக பண்ணுறாங்க, தாராளமாக பண்ணுறாங்க, மனசார பண்ணுறாங்க, வஞ்சகம் இல்லாமல் பண்ணுறாங்க. அதுபோல் அவருக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரிய பெருமக்களும் அவ்வளோ அருமையாக செய்ய சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, மனசார சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. டாக்டர் பட்டம் இல்லைங்க, டாக்டர் பட்டம், டாக்டர் ஸ்கொயர்டு, டாக்டர் இது கியூபு, டாக்டர் டெட்ரா அப்படிலாம் எனக்கு போடணும்னு ஆசை. டாக்டர் தசமம் வரைக்கும் போடணும்னு எனக்கு ஆசை. அவ்வளோ விஷயங்களை அவங்க அப்படி வச்சுருக்காங்க. அப்படியே அவங்க ஒரு விஷயத்தை அப்படி ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டு பொல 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 பொலன்னு கொட்டிக்கிட்டே இருக்குதுங்க. நான் ஸ்டாப் அப்படி அருவி மாதிரி அவங்ககிட்ட விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளவு ஞானங்கள் ஞானங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ம மிகப்பெரிய பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், தினமும் கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எங்களுக்கு இருக்கிறனால நாங்கள் அவங்கக்கிட்ட கற்றுக்கொண்டே இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம். இது வந்து நீங்கள் காரகத்துவம், ஆதிபத்தியம், நீங்கள் ஜோதிடத்தில் வந்து வெறும் கட்டத்தை வச்சுக்கிட்டு ஆதிபத்தியத்தை வச்சுக்கிட்டே எப்படி சொல்லிடுவீங்களோ அதுபோல் இங்கே வெறும் நீங்கள் லக்னத்தை மட்டும் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டு விஷயத்தை பூரா நாங்கள் சொல்லிட முடியுங்க. அப்படி அதாவது லென்ஸே தேவையில்லை, ஜாதகத்தை பார்த்தாலே போதும், எல்லாம் அப்படி மேக்னிஃபை பண்ணி காமிச்சிருங்க. எந்த மூளை கட்டாகக்கூடாது, எந்த மூளை கட்டாயிருக்கு, ஏன் கட்டாயிருக்கு, கட்டாயிருக்குன்னா உங்கள் ஜாதகம் இப்போ அப்படி இருக்குது, அப்போ அதை எப்படி சரி பண்ணலாம், இங்கே தான் இருக்குது விஷயமும் இருக்குது, அதனுடைய தீர்வும் இங்கே தான் இருக்குது. பிரச்சனை எங்கே இருக்கோ அதுக்கே தீர்வும் இருக்குது. அப்போ அட்சய வாஸ்தும் அட்சய வா லக்ன பத்ததி ஜோதிடமும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்று சொன்னால் மிகையாகாது. அவ்வளோ விஷயங்கள் இங்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது உங்களுடைய ஜாதகம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், வாஸ்துன்றது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஆக மொத்தம் இப்போ இந்த அட்சய வாஸ்து ப படித்தனால எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் அந்த ஜோத ஜோதிடம் சொல்கிறத வந்து இன்னும் ஒரு மேம்பட்ட பரிணாம வளர்ச்சியில் சொல்கிற மாதிரி ரொம்ப மெச்சூர்டாக சொல்கிறோம். பார்த்தோன்னே சொல்லிடுறோம், லகுவாக சொல்லிடுறோம், ரூல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படி க வந்து நம்ம முன்னால் வந்து விழுகுது. அவ்வளவு ஈஸியாக இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே படிக்கணுங்க, பயன்படுத்தணும். யாரும் வந்து வாஸ்து நிபுணர்கள் மற்றவங்க வந்து சொல்லி நம்ம போய் பார்த்தா வீட்டு இடிக்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படாதீங்க. ரொம்ப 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 எளிமையான சொல்யூஷனுமே இங்கே இருக்குங்க. அதுதான் முக்கியம். இப்போ நான் வந்து ஒரு குறை சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி சொல்லணும்ல, குறையும் கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு உங்களுக்கு நான் நிவர்த்தியும் இதிலேயே சொல்லி கொடுத்துட்றேன். அதனால இது ரொம்ப எல்லாமே ஆல் இன் ஆல் ஒன்.
அப்படிதாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த வகுப்பு. இந்த வகுப்பு கிடைச்சதுக்கு நான் இந்த பிரபஞ்சத்துக்கும் எங்களுடைய ஐயா Podhuvudaimoorthy அவர்களுக்கும் பொற்பாதம் பணிந்து கோடானு கோடி நன்றிகளை நான் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.